ஐயோ பாவம் பூமாரி, எங்க போய் மாட்டினாலும் தெரியல. எல்லாம் என்னாலதான் ஆச்சு. அவ எவ்வளவோ சொன்னா வேணாம் வேணான்ட்டு, நான் தான் கொஞ்சம் கூட கேட்கல. அவ எவ்வளவு தூரம் சொன்னா அங்க போவேணான்ட்டு, நான் கொஞ்சமாவது கேட்டனா அவ கூட நான் நின்றுக்கணும். இப்ப மட்டும் எங்க அம்மா ஃபோன் பண்ணி பூமாரி எங்கன்னு கேட்டாங்களோ அவ்வளவுதான். பாவமா இருக்கு. ஏ புறா, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா? நீ போய் பூமாரிய கூட்டிட்டு வரியா? அவ எங்க நின்னான்ட்டு உனக்கு தெரியுமா? சொல்லு. உன்கிட்ட தானே கேக்குறேன், இப்ப சொல்ல போறியா என்கிட்ட அடி வாங்க போறியாக்கும்? இங்க பாரு புறா, உன்னை தானே கூப்பிடுறேன், சொல்லு. பூமாரி எங்க போனா? நீ தானே வானத்துல பறப்ப, நீ போய் பூமாரிய கூட்டிட்டு வரியா? இது வேற ஒண்ணுமே பேசவே மாட்டேங்குதே. சரியா போச்சு. இந்த ஊர்ல தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணியாச்சு. யார்கிட்ட என்ன கேட்டாலும் தெரியல தெரியலன்னுவாங்க. நாத திருவிழாக்கு எத்தனை பேர் வந்திருந்தாங்க, ஒருத்தவங்க கூட இவ கண்ணில் பார்க்கல. இப்ப என்ன செய்ய போறனோ தெரியலையே. இவங்க அப்பா வேற இப்ப வந்துருவாரு, என்ன தொலைக்க போறாருன்னு மட்டும் நல்லா தெரியுது. மீனம்மா. ஆ என்ன தீபி? பூமாரி கிடைச்சாளா? எங்க இருக்காளா? தெரியலம்மா, நானே ஒவ்வொருத்தங்களுக்கா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கேன். எங்க இருக்கா என்ன யாதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நம்மளே வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, அவளை காணுமே. சரியா போச்சு, பூமாரி எங்கேயோ போயிட்டான்னு தான் நினைக்கிறேன். ஐயோ பாவம், அவ என்ன செய்வா? அவ சாப்பிட கூட மாட்டாளே. அதெல்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டா. பூமாரி எப்படினாலும் நம்ம கிட்டே திரும்பி வந்துருவா. மீனா. ஆ சொல்லுங்க சித்தி, என்னாச்சு? உங்களுக்கு எங்கேயாச்சும் கிடைச்சாளா? இல்ல மீனா, நானும் பக்கத்து தெரு ஃபுல்லா தேடியாச்சு. அங்க திருவிழாக்கு வந்தவங்க எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு, யாருமே இல்லைங்காங்களே. இப்போ என்ன செய்யறது? சரியா போச்சு, அவ எங்கேயோ போயிட்டா. எனக்கு அது மட்டும் நல்லா தெரியுது. இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவ இல்லாம நாங்க மட்டும் எப்படி ஊருக்கு கிளம்ப முடியும்? எனக்கு ரொம்ப அழுகையா வருது சித்தி. ஏ மீனா, எதுக்கு கிடந்து இப்படி அழுதுட்டு இருக்க? அழாத. அவ எங்க போயிட போறா? நம்ம கிராமம் கொஞ்சம் குட்டி கிராமம் தான். எங்கனாலும் அவளை தேடி நல்லா கண்டுபிடிச்சிடலாம் பாத்துக்கோ. இப்படி நீ அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, பாவம் அந்த பிள்ளையும் சேர்ந்து அழுகுது பாரு. அழாத மீனா. இல்ல இல்ல, எல்லாம் என்னாலதான் நடந்துச்சு. நான் பூமாரிய ஊருக்கு கூட்டிட்டே வந்திருக்க கூடாது. கூட்டிட்டு வந்ததுனாலதான் இவ்வளோ பெரிய தப்பு நடந்துடுச்சு. இப்போ நான் கூட்டிட்டு வரையிலையுமே அவளை ஒழுங்கா கையை பிடிச்சி வச்சிருந்திருக்கணும். எதுவுமே செய்யாம முட்டாள் மாதிரி இருந்திருக்க. அதனாலதான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது மீனா, நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. அந்த பக்கத்து வீட்டை பொண்ணுக்கிட்ட நான் சொல்லி தானே விட்டுருக்கேன். அவ எங்கேயாச்சும் பார்த்தா கூட்டிட்டு வரேன்னு தான் சொல்லியிருக்கா. இப்போ கூட அவ திருவிழாவுக்கு தான் போறா. அவகிட்ட நல்லா சொல்லியிருக்கேன், அந்த பொண்ணு இப்படி இப்படி இருப்பா, அந்த கலர்ல ட்ரெஸ் போட்டான்ட்டு. ஆ சரிங்கம்மா, நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. அவ அங்கேயே தான் பூமாரி நிப்பான்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இவ போய் கூட்டிட்டு வந்துருவா, நீ அழாத.
இல்ல சித்தி, அந்த திருவிழா இதுல நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன். நீங்க வேணா தீபி கிட்ட கேட்டு பாருங்க. எம்புட்டு நேரமா அங்கே நின்னு தேடினேன் தெரியுமா? அவ இல்லவே இல்ல, அங்க கிடைக்கவே இல்ல. சரி ஓகே, கிடைக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். உன் வீட்டுக்காரர் வரட்டும், அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அவங்க எப்படின்னாலும் பூமாரியை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. நீ ஏன் தேவையில்லாம அழுதுகிட்டே இருக்க? அழாதங்கிறன்ல, அழாம இருமீனா. இல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சித்தி. என்னால தானே இப்படி எல்லாம் ஆச்சு. நான் பூமாரியை கூட்டு வராம இருந்திருந்தோம்னா அவ நல்லா இருந்திருப்பாள்ல அவ வீட்டுல. தேவையில்லாம இப்படி பண்ணிட்டேன். பூமாரி இங்க கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் சுத்தி காட்டணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆகும்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல சித்தி. மீனாம்மா அழுவாதீங்க. நீங்க அழுவுறது பார்த்தா எனக்கு அழுகையா வந்துட்டே இருக்கு. பூமாரி எப்படின்னாலும் கிடைச்சிருவா, அவ வந்துருவா நம்ம கூட. அழுவாதீங்க. கலைவாணி. ஆ வாங்கம்மா, வாங்க வாங்க, உட்காருங்களா. ஆ இருக்கட்டும், பரவாயில்ல கலைவாணி. என்னாச்சு, யாரையும் காணோமா? என் பொண்ணுகிட்ட ஏதோ சொல்லிட்டு போனியா? ஆமாக்கா, ரெண்டு பிள்ளைங்க வந்தாங்கல்ல ஊர் சுத்தி பார்க்கறதுக்காக. இந்த என் பொண்ணு மீனா இருக்காள்ல, அவ தான், அவ ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்தா. இது என் அக்கா பொண்ணு தான் மீனா, உங்களுக்கு தெரியும்ல, வெளியூர்ல கட்டி கொடுத்துருக்குல. அட ஆமா, என்ன ஆச்சு, இந்த பிள்ளை அழுதுகிட்டு கிடக்குது? ஆமாக்கா, அந்த வந்த பிள்ளைங்கள்ல ரெண்டு பேரும் நேத்து இதுக்கு போனாங்க, திருவிழான்ட்டு ஊஞ்சல் அது எல்லாம் ஏறுறதுக்காண்டி போனாங்கல்ல. அங்க பார்த்து அந்த ஒரு பிள்ளையை காணோம்க்கா. பார்க்கறதுக்கு நல்ல வெள்ளை வெள்ளைன்ட்டு நல்லா வட்ட கண்ணாடி போட்டிருப்பா. அவன் எங்கேயாச்சும் நின்னோம்னா கூட்டிட்டு வர்றதுக்கு தான் உங்க பொண்ணுக்கிட்ட சொன்ன பார்த்துக்கோங்க.
ஐயோ, திருவிழால காணா போனவங்கள கண்டே பிடிக்க முடியாத, அத அப்படியே தொலைஞ்ச மாதிரி ஆகி போயிடுமே. பூமாரி.
ஐயோ அக்கா, அந்த பிள்ளை ஏற்கனவே அழுதுட்டு இருக்கா, நீங்க வேற இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க பார்த்தா கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னா நாங்க போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்.
ஆ அது நல்ல ஐடியா. போலீஸ் ஸ்டேஷன்ல வேணா கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலீஸ் வேணா பார்த்தோம்னா எந்த இடத்துல பார்த்தோமோ அந்த இடத்துல கூட்டிட்டு வந்து விட்டுருவாங்க. அப்படி வேணா செய்யுங்க. அது கூட நல்ல ஐடியாவா தான் தோணுது.
நாங்கள் அது கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிடுறோம்க்கா, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க. என்ன அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அந்த பிள்ளை வந்து வட்ட கண்ணாடி போட்டிருக்கோம், சரியா?
திருவிழா கூட்டத்துல யாரையாச்சும் தேட முடியுமா? ஆ கலைவாணி, கொஞ்சம் யோசிச்சு பாரு. அங்க நிக்குது அம்புடு கூட்டம். இதுக்குதான் சின்ன பிள்ளைங்களெல்லாம் வெளியே எங்கேயும் கூட்டிட்டு போக முடிய மாட்டேங்குது.
ஆமாக்கா, என்ன பண்ணுறது, இப்படி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதான் இப்போ என்ன செய்யான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி கொஞ்சம் பாருங்கக்கா.
ஆ சரிம்மா, நான் பாக்குறேன். சரி வரட்டுமா?
ஆ சரிக்கா.
மீனம்மா, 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 எனக்கு வயிறு வயிறுல சவுண்ட் காட்டுக்கிட்டே இருக்கு.
செல்லக்குட்டி, பசிக்குதாம்மா உனக்கு?
இல்ல, வயித்துக்குள்ள சவுண்ட் கேக்குது.
சவுண்டு கேட்டா பசிக்குதுன்னு தானே அர்த்தம். சாப்பிட்றியா?
இல்ல, பூமாரி அக்கா ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவேன். அக்கா எங்க?
அக்கா எங்கேயோ போயிட்டா, எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டா.
இல்ல, அக்கா இங்க தான் இருக்கா நினைக்கிறேன். பொய் சொல்லாத மீனம்மா, இங்க தான் இருக்கா. அக்காவை கூப்பிட போறியா எப்படி?
இல்ல குட்டிமா, எங்கேயோ போயிட்டா. ஆ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், சரியா? பூமாரி கூட்டிட்டு வந்துருவாங்க. நீ ஆ வா, என்கிட்ட வந்து சாப்பிடு, ஓடியா.
அப்போ எனக்கு சாப்பாடு வேணாம் சரியா? எனக்கு பூமாரி அக்கா ஊட்டி விடணும், அப்பதான் நான் சாப்பிடுவேன், இல்லன்னா சாப்பிட முடியாது.
ஐயோ, இந்த குட்டி பொண்ணு வேற இப்படி பண்றாள. ஏற்கனவே மண்டை குழம்பி போய் இருக்கும். இந்த மீனாக்கு மாப்பிள்ளை எங்க போனாருன்னு வேற தெரியலையா. போனாச்சும் அடிச்சு கூப்பிடலாம்ல, அதுவும்ல செய்ய மாட்டேங்க. எட்டி மீனா, உன் மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் பண்ணண்டி. ஆஹா, நான் பண்ணவே மாட்டேன். அவர் என்ன தொலைச்சே போடுவாரு, நான் பண்ண மாட்டேன். எட்டி இப்படி சொன்னா எப்படி? ஃபோன் அடி, அப்பதான் அவரு ஏதாவது ஒரு முடிவையாவது சொல்லுவாரு. ஆஹா ஆஹா, நான் அடிக்கவே மாட்டேன். அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளோதான். என்ன வேண்டான்னு சொல்லிட்டு இங்கேயே விட்டுட்டு போயிடுவாரு. ஏற்கனவே பூமாரி நம்ம வீட்டுக்கே வர மாட்டேங்கன்ட்டு அவர் ரொம்ப கோவமா இருக்காரு. இதுல வேற பூமாரியை கூட்டிட்டு போய் தொலைச்சிட்டேன்னு தெரிஞ்சது, வேணும்னு தான் நான் அப்படி செஞ்சுட்டேன்ட்டு அவர் கண்டிப்பா என் மேல கோவப்படுவாரு. அதனால நான் அவருக்கு போனே பண்ண மாட்டேன். பூமாரி எப்படியாச்சும் கிடைக்கட்டும், அப்புறம் தான் பண்ணுவேன். ஏட்டி லூசு மீனா, நீ ஃபோன் பண்ணாதானடி அவராவது போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவாரு. இப்படி இருந்தா எப்படிடி?
சின்ன பாட்டிமா, ஆ பூமாரி அக்கா உண்மையில எங்க இருக்கா? உள்ள ஏதாவது விளையாடுறாளோ? நான் போய் பார்த்துட்டு வரட்டா? அவ உள்ளதான் இருப்பான்னு நினைக்கேன். நேத்து கூட நாங்க இப்படிதான் விளையாண்டோம். நாங்க ரூம்ல இருந்தோமா, அப்ப பூமாரி அக்கா வெளிய வெளிய போய் எட்டி பார்த்துட்டே வந்தா. அதுக்கப்புறம் நாங்க போய் கண்டுபிடிச்சோம். ஏ தீபி அக்கா, நீ கொஞ்சம் எஞ்சி வாயேன், அந்த புறாவுக்குள்ள விட்டுட்டு நம்ம போய் பூமாரி அக்காவை கண்டுபிடிப்போம், அவ எங்க இருக்கான்ட்டு. அவ வீட்ல இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும். அவளே எங்கேயோ போயிட்டா. எங்கேயோ போயிட்டாளா? எங்க போயிட்டா? கடைக்கு எங்கேயோ போயிட்டாளோ? இல்ல, அவ திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போயிட்டா. நீ என்ன உண்மையா சொல்ற? நம்ம கூட கூட வரல பூமாரி அக்கா, எங்கேயோ போயிட்டான்னு நினைக்க. என்ன? ஐயோ, தொலைஞ்சா போயிட்டா அவ. அப்ப அவ எங்க போயிருப்பா? ஆ, எனக்கு பயமா இருக்கு அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏட்டி மீனா, பாப்பாவை பாருடி, அவ அழுவ ஆரம்பிச்சானா அதுக்கப்புறம் சமாதானப்படுத்த முடியாது. இப்படி கிடந்து நீயும் அழுதுட்டு கிடக்காத, பிள்ளைய கொஞ்சம் பாரு. குட்டிமா, ஆ பூமாரி அக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா, சரியா? நீங்க வா, அம்மா கிட்ட வா.
அப்பா, பூமாரி அக்கா வர மாட்டா. நீ இப்ப எதுக்கு அழுவுறியா? நீ அழுவுறத பார்த்தா எனக்கு அழுக வருது.
அம்மா அழல, சும்மா கண்ணுல தூசியா விழுந்துருச்சு, அதான் கண்ணீர் வருது. நீங்க வாயா.
இல்ல, நீ எதுக்கு அழுவுற? எதுக்குன்னு சொல்லு என்கிட்ட.
இட்டி அழுவலடி, கண்ணுல இருந்து கண்ணீர் வந்து கண்ணுல தூசு விழுந்ததுனால வருது. இட்டி மீனா, நீ முதல்ல அழுகை நிப்பாட்டுறியா எப்படி? நீ ஃபோன் பண்ணா நான் தான் போய் அடிக்கணும் ஃபோனு உன் மாப்பிள்ளைக்கு. சித்தி சித்தி அடிச்சிட்டு போயிடாதீங்க, அப்புறமா அவர் நல்லா கோவப்படுவாரு. அவர் எப்படியாச்சும் வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம். வெளியே வச்சு சொன்னா அவர் ஏதாவது பதட்டத்துல மயங்கி விழுந்துட்டாருன்னா என்னால தாங்க முடியாது சித்தி. ஆமால்ல, அது வேற இருக்குல்ல. சரி சரி, அவர் வீட்டுக்கே வரட்டும், அப்புறமா சொல்லிக்கிடலாம்.
பூமாரி எப்படியாச்சும் கிடைக்கணும். பூமாரியை நீங்க யாராச்சும் பாத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அவ எங்க போயிருப்பானே தெரியல. அவ நல்லா சாப்பிட்டாளா என்னன்னு கூட தெரியல.